வணக்கம். தமிழன்டா. இந்தியா பரிசோதனைக்காக ரொக்கெட்டை அனுப்ப தீர்மானித்தது. அந்த ரொக்கெட்டில் ஒருவர் மட்டுமே போகலாம். அவர் திரும்பி வருவார் என்பது நிச்சயமில்லை. அதனால் நஷ்டஈடு தருவதாக இந்தியா ஒப்புக்கொண்டது. அதற்கான நேர்முக பரீட்சையும் நடந்தது. நேர்முக பரீட்சையில் முதலில் அகப்பட்டவன் மலையாளி. அவன் கூறினான், தனக்கு 2 லட்சம் ரூபா தந்தால்தான் தான் போவதாக கூறினான். இரண்டாவது வந்தவன் ஹிந்திக்காரன். தனக்கு 1 லட்சம் ரூபா தந்தால் தான் போவதாக கூறினான். மூன்றாவதாக அகப்பட்டான் தமிழன். தமிழன் காசை குறைத்து 50,000 ரூபாவுக்கு உடன்படுவான் என்று நேர்முக பரீட்சை வைத்தவர் நினைத்தார். ஆனால் தமிழனோ 3 லட்சம் ரூபாய் கேட்டான். அத்துடன் தரகு ஒன்றையும் பேசிக்கொண்டான். அது என்னவென்றால், என்னை அனுப்பினால் நான் உனக்கு 1 லட்சம் ரூபா தருகிறேன் என்று. அந்த டீலுக்கு ஆபீசர் ஒத்துக்கொண்டார். இதனால் தமிழனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. தமிழன் என்ன செய்தான்? முதலில் ஆபீசருக்கு 1 லட்சம் ரூபாவை கொடுத்தான். பின்னர் ரொக்கெட் கட்டாயம் போக வேண்டிய சூழ்நிலை இருந்ததனால் ஹிந்திக்காரனுக்கு 1 லட்சம் ரூபாயை கொடுத்து ரொக்கெட்டை பறக்கவிட்டு மிகுதி 1 லட்சம் ரூபாயை தனதாக்கி கொண்டான். ஒருவித முயற்சியும் இல்லாமல் இலகுவாக பணம் கிடைத்தது. ஒரு சில நாட்களின் பின்னர் யதேச்சையாக நேர்முக பரீட்சை நடத்தியவனை தமிழன் சந்திக்க வேண்டி நேரிட்டது. அப்போது என்ன நடந்தது என்று நேர்முக பரீட்சை நடத்தியவன் கேட்டான். அதற்கு தமிழன் கூறிய விடை, உனக்கு 1 லட்சம் ரூபா தந்தேன், ஹிந்திக்காரனுக்கு 1 லட்சம் ரூபா கொடுத்து ரொக்கெட்டை அனுப்பி வைத்தேன், நான் 1 லட்சம் ரூபாவை எடுத்து விட்டேன் என்றான். இதுதான் தமிழன்டா. நன்றி, வணக்கம்.